காஞ்சிபுரம் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் கஞ்சா போதையில் இருந்த 2 ரவுடிகள் பணம் கேட்டு கவுன்சிலர் ராஜேஷின் மகனை தாக்கியது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்க கடைக்கு வந்த சிறுவனை தகாத வார்த்தையால் திட்டி கீழே தள்ளி அடித்து துவைத்துள்ளனர். மகன் அளித்த தகவலின் அடிப்படையில் ரவுடிகள் பாலாஜி, அலெக்ஸை கவுன்சிலர் தட்டி கேட்டுள்ளார். அப்போது கோபமடைந்த ரவுடிகள் ஆயுதத்தால் கவுன்சிலரை தாக்க முயற்சித்துள்ளனர். இதையடுத்து சிறுவனின் உறவினர்கள் ரவுடிகளை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த மணிமங்கலம் போலீசார் 2 ரவுடிகளை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
டேய், கடைக்கு வந்த
நீ அப்படியே வாங்க, அப்படியே எடுத்து பார்ப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.